சொல்லு சொல்லு சொல்லு, அறிக்கை சொல்லுங்க.
நல்லா கேளுங்க, பாருங்க, நல்லா பாருங்க சாமி. இந்த ஒயின் ஷாப்பை மூடணும். இந்த ஒயின் ஷாப்பை திறக்க கூடாது. இந்த ஒயின் ஷாப்பை மூடணும். உங்க கால கையில உழுவுறேன். பொம்பளைங்க நிம்மதியா வாழணும்.
தெரியுமா?
பொம்பளைங்க வாழணும். பொட்டை பிள்ளைய பெத்தவங்க மங்கி சாவுறோம். இந்த பொட்டை பிள்ளைங்க வாழ்க்கை நாசமா போகுது. பெத்த பிள்ளைய பார்க்க முடியல. இந்த குடி போதையில அடிச்சு சாவடிக்கிறோம். எங்களால நிம்மதியா வாழ முடியும். இந்த கோட்டு கடை மூடணும். இந்த கோட்டு கடை மூடணும். ஒரு மாசமா நாங்க நிம்மதியா வாழ்ந்தோம். குடிக்கிற கஞ்சி பசி பண்ண நிம்மதியா வாழும். அதுக்கு இந்த கொரோனாவிலேயே சாவுறோம். இந்த கோட்டு கடை மூடணும். இந்த கோட்டு கடை மூடணும். ஒரு மாசமா நாங்க நிம்மதியா வாழ்ந்தோம். குடிக்கிற கஞ்சி பசி பண்ண நிம்மதியா வாழும். அதுக்கு இந்த கொரோனாவிலேயே சாவுறோம். இந்த கொரோனாவிலேயே சாவுறோம் சாமி. என்னால பேச முடியல, எனக்கு மயக்கமா வருது. என் பிள்ளைக்கு மூணு வருஷமா மூணு நாளா என் பிள்ளைக்கு பெருச வலி. இன்னைக்குதான் தாம்பரத்துக்கு அந்தாண்ட ஜீகி.
சாவுக்கு பத்து பேர் அனுமதி, கல்யாணத்துக்கு இருபது பேர் அனுமதி, ஆனால் சாராய கடைக்கு மட்டும் அனைவருக்கும் அனுமதி. என்ன சார் உங்க நியாயம்?